டைம் is gold அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது காலம் பொன் போன்றது. எந்த ஒருத்தவங்களும் நம்ம இந்த நொடியை திருப்பி வர வைக்கவே முடியாது. நம்ம ஒரு லட்ச ரூபாய் இழந்தாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். நம்ம உடம்பு சரியில்லை, இன்றைக்கி ஃபீவரு இல்லை ஏதாவது நமக்கு வந்து வாமிட்டிங் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் உடம்பு சரியில்லைனாலும் அதை என்ன பண்ண முடியும், டாக்டர்கிட்ட கூட்டி சரி பண்ணிக்க முடியும். இல்லை நம்ம ஒரு சொந்தக்காரவங்க கிட்ட சண்டை போட்டிருக்கோம், அவங்க கூட பேசாமல் விட்டுட்டோம், ஆனால் திருப்பி அவங்கள என்ன பண்ணலாம், சமாதானப்படுத்தி அவங்கக்கிட்ட என்ன பண்ண முடியும், நம்மளை பழகிக்க முடியும். ஆனால் இந்த நொடி, இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன், இந்த நொடியை திருப்பி என்னால் கொண்டு வரவே முடியாது. என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் கொண்டு வர முடியாது. இந்நேரத்துக்கு அடுத்த நொடி என்ன ஆயிருக்கும், மூவ் ஆகிட்ருக்கும். அதே மாதிரி தான் நம்ம டைமை வந்து இப்போ இன்றைக்கி நமக்கு ஒரு 30 வயசாகுது, ஆனால் 25 வயசில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறத நம்ம நினச்சோன்னா அந்த என்ன தான் தலைக்கீழ நின்னாலும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, திருப்பி அந்த 25வது வயசில் போயிருக்க முடியாது. இல்லை நீங்கள் 12th படிச்சிருக்கிற அந்த மார்க்கை சரி பண்ண முடியாது. அந்த டைம் ட்ராவல்லாம் நமக்கு இப்போது இல்லை அந்த வசதி. அதே மாதிரி இப்போது அந்த காலத்தை இப்போ கிடச்சிருக்க இந்த டைம், நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்க இந்த டைம்லேருந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நான் இனி ஒரு 3 வாரத்துக்கு இந்த 5 விஷயத்தை நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே பார்க்க முடியும். உங்கள் லைஃபே வந்து ஒரு பெரிய அற்புதமாக மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபாலோ பண்ணிகிட்ருக்கும் போது அது எனக்கு ரொம்பவே ஒரு ப்ளசண்ட்டான ஒரு அற்புதமான ஒரு மணி எல்லாத்துக்குமே ஒரு அதிகப்படியாக கிடைக்கிறதுனால உங்கள் கூட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம வீக்லி 2 அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து காலம் பொன் போன்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வேலையை இன்றைக்கி நம்ம இப்படி பண்ணிடலாம்னு நினைப்போம். ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்து மொபைலே பார்த்துட்ருப்போம். அப்போது நம்மளோட நேரத்தை அதிகப்படியாக இப்போ செலவழிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா மொபைல் தான். காலையில் நீங்கள் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. 4 மணிக்கு நீங்கள் எந்திரிக்கும் போது எடுத்த உடனே மொபைலை பார்க்காதீங்க. இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, மொபைல் வந்து நம்ம தூங்குற பெட்ரூமில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொபைல் ஃபோன் தான் இப்போ என்னவாகுது, நமக்கு ஒரு ஏதாவது கால் வரணுன்னா நமக்கு அது தேவைப்படுது. ஏதோ எமர்ஜென்சிக்கு யாராவது கால் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நமக்கு வெளியில் இருக்கும்போது கேட்காம இருக்கலாம். அதனால மொபைல் ஃபோன் ரூமில் வச்சுக்கிறது ஓகே. ஆனாலும் உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அலாரமே என்ன பண்ணுறேன், மொபைலில் தான் வைக்கிறேன் அப்படின்னா அலாரம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பழைய காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடிலாம் அலாரம் மொபைலில் நம்ம அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி அலாரம்னு ஒன்று இருக்கும். அதில் அலாரம் அடிக்கும், நம்ம மண்டையில் ஒரு தட்டு தட்டுவோம், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா க்யூட்டாக ஃபேன்சியாலாம் இப்போ கிடைக்கிது, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அலாரம் அடிக்கும் போது அதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு எந்திரிக்கலாம். ஆனால் எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து பார்க்காதீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், அலாரம் வந்து தனியாக வாங்கிக்கோங்க அப்படின்னு. உங்கள் மொபைல் ஃபோனில் அலாரம் வைக்காதீங்க. எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, உங்களுடைய மொபைல் ஃபோனை பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய காலையில் எந்திரிச்சோன்னே மைண்ட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளோட காலைல இவ்வளோ நேரம் தூங்கிட்டு காலைல எந்திரிக்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மொபைல் எடுத்திங்கன்னா ஏதாவது நோட்டிஃபிகேஷன், ரீல்ஸு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு இப்படிலாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரீல்ஸ் ஓப்பன் பண்ணிங்கனாலே அதுலேயே உங்களுக்கு ஒரு 30 to 1 hour கூட செலவழிக்க வேண்டிய டைம் ஆகிடுது. அதனால் மொபைல் ஃபோனை எடுக்காதீங்க. நேராக எந்திரிங்க, கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த எந்திரிச்சு உட்காந்த இடத்துல உங்களுடைய கடவுளுக்கு கூட ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 2 செகண்டாச்சும் நீங்கள் இந்த நாளுக்காக ப்ரேயர் பண்ணிவிட்டு போய் பாத்ரூம் போய் உங்களுடைய கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்த உடனே ஒரு அரை லிட்ரு தண்ணி குடிங்க. காலையில் தண்ணி குடிக்கிறது அவ்வளோ பெரிய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் காலையில் எந்திரிச்சோடனே தண்ணி குடிச்சிருங்க. ஒரு அரை லிட்டராவது குடிக்க பாருங்கள். அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிளாஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ஒரு பெரிய கிளாஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு 1.5 கிளாஸு, அப்புறம் 2 கிளாஸு, அதுவே வந்து உங்களுக்கு அரை லிட்ரு வந்துடும். அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். அடுத்தது செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் அவுட் பண்ணுறது. காலையில் நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். ஒரு 20 மினிட்ஸாவது ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இல்லையா நீங்கள் என்ன பண்ணலாம், நடக்கலாம். நடக்கவும் என்னால் முடியல, வெளியில் போகிறதுக்கு எனக்கு இடம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை வந்து ரூமில் போட்டு நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. உங்களுக்கு டான்ஸு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஆடுங்க. அது உங்களுக்கு ஸ்வெட் ஆகணும். ஸ்வெட் ஆகாது வேர்க்கும் போது நீங்கள் அந்த ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பிரேக் விட்டு பிரேக் விட்டு நீங்கள் அதை பண்ணலாம். அப்போது பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வேர்த்திருக்கணும், அதை நீங்கள் துடைக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே உங்களுடைய பாடியில் இருக்கிற எல்லா அந்த அசுத்தமும் வெளியில் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், இதெல்லாம் உங்களோட சாய்ஸ் தான். டான்ஸ் பண்ணுறது, ஒர்க் அவுட் பண்ணுறது, யோகா பண்ணலாம், இன்னும் வாக்கிங் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பாய்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்போவுமே க்ளீன் தான் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த காலையில் டைமு நீங்கள் ஒரு க்ளீன் பண்ணும்போது உங்கள் மனசு ஒரு அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த நாளே வந்து என்ன இருக்குன்னா ஒரு சுத்தமாக நீங்கள் வந்து இருக்க உங்களுக்கு பழக ஆரம்பிக்கும். அப்போது அதே மாதிரி ஒரு ஒரு டைம் வச்சுக்கோங்க, அதாவது ஒரு ஒரு பிளேஸ் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் அந்த டிவி யூனிட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன், துடைக்கிறேன், இல்லை நாளைக்கு நான் பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறேன். அந்த மாதிரி காலைல ஏஞ்சி அந்தந்த ஒரு ஒரு வேலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் அது பண்ணால் போதும். அது க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போங்க. குளிக்க போகிறது, ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குளிக்க போகிறாங்க. அது ரொம்பவே தப்பான விஷயம். உங்கள் ஹெல்த்துக்கும் அது நல்லதே கிடையாது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து குளிச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். சில பேர் பசிக்குது அப்படிங்கிறதுனால சாப்பிட்றாங்க. அந்த 10 நிமிஷம் நம்ம ஒரு 10-15 நிமிஷம் குளிக்கிறதுனால என்ன ஆகிட போகுது? குளிச்சுட்டு டக்குன்னு வந்து நம்ம சாப்பிட தான் போகிறோம். அது கூட முடியாமல் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க, க்ளீன் பண்ணியிருக்கீங்க, அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு வந்துடுங்க. காலையிலேயே நீங்கள் குளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக. குளித்ததுக்கப்புறம் ஒரு புக்கு ஏதாவது ரீட் பண்ணுங்கள். புக்கு நான் என்னால் ரீட் வாங்க முடியாது அப்படின்னா மொபைலில் வந்து என்ன இருக்குது, புக்கு நிறைய ஃப்ரீயாக வந்து மோட்டிவேஷ்னல் இல்லைன்னா மணி ரிலேட்டடான புக்ஸு, இன்னொன்று யாராவது வரலாறு, அதாவது ஹிஸ்ட்ரி, யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க இப்போ வந்து டாட்டா இந்த மாதிரிலாம் ஒரு பணக்காரரோட அவங்களுடைய புக்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், நீங்கள் கொஞ்சம் ஒரு நாளைக்கு 3 பேஜ் நீங்கள் ரீட் பண்ணால் கூட என்ன ஆகிடும், 30 நாளைக்கு உங்களால் என்ன பண்ண முடியும், 90 பேஜை உங்களால் ரீட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஜஸ்ட்டு ஒரு 3 or 2 page வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிக்கலாம். படித்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, இன்றைக்கி நான் என்னென்ன பிளான் பண்ண போகிறேன், இன்றைக்கி அதாவது நான் காலையில் இப்போ நான் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்ப போகிறேன், போயிட்டு அங்கே ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வர போகிறேன் அப்படிங்கிறத பண்ணாமல் இண்டிவிஜுவலாக 1 ஹவருக்கு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு 9 to 10க்குள்ளே நான் ஆஃபீஸ் ரீச் ஆகிடணும். 10லேருந்து எனக்கு 12க்குள்ளே இல்லைனா 11க்குள்ளே என்னுடைய இந்த ஒர்க்கு ஒன்று இருக்குது, பெண்டிங் ஒர்க் இருக்குது, இல்லை நான் இந்த ஒர்க்கை இன்றைக்கி நான் ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சினே, அந்த ஒர்க்கை நான் எனக்கு 1 ஹவர் போதுமா, அதை யோசிச்சு அந்த டைம்குள்ளே நான் இந்த ஒர்க்கை முடிச்சிடணும், லஞ்சுக்குள்ளே இல்லை முடிக்கணும், அப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் நான் இந்த ஒர்க்குக்கு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஷெட்யூல் பண்ணுங்கள். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க சமைக்கிறதாகட்டும், இல்லை பசங்களை கூட்டிகிட்டு வரதாகட்டும், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் துணி மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்ன பண்ணலாம், எழுதி வைக்கலாம். அது கூட தப்பு கிடையாது, நம்ம செய்கிறதும் ஒர்க்கு தான், அதையும் பண்ணலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி இதை ஒரு 21 டேஸ், அதாவது 3 வாரத்துக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அது மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கும், பணத்தை ஈர்க்கக்கூடிய இருக்கும். உங்களோட லைஃப்பும் உங்களோட ஹெல்த்துமே வெல்த்துமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி.